தவசுக்கு இளவனந்துக்கு ஈசனுக்கு அரோகரா. ஒரு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், ஒன்னாமலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
ஒரு தட்டு கல் பொறுக்கி செய்ததா மோதிரம், உண்ணாமலை ஏறும்போது தவறு விழுந்த மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்திடுங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரனின் மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்துடுங்க பழனிசாமி மோதிரம், கேட்டவங்க கொடுத்துடுங்க ஈஸ்வரனின் மோதிரம்.
ரெண்டு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், ரெண்டாம் மலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
ரெண்டு தட்டு கல் பொறுக்கி செய்ததா மோதிரம், ரெண்டாம் மலை ஏறும்போது தவறு விழுந்த மோதிரம்.
ரெண்டு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், ரெண்டாம் மலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
ரெண்டு தட்டு கல் பொறுக்கி செஞ்சதா மோதிரம், ரெண்டாம் மலை ஏறும்போது தவறு விழுந்த மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்திடுங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரனின் மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்துடுங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்துடுங்க ஈஸ்வரனின் மோதிரம்.
மூணு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், மூணாம் மலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
மூணு தட்டு கல் பொறுக்கி செய்ததா மோதிரம், மூணாம் மலை ஏறும்போது தவறு விழுந்த மோதிரம்.
மூணு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், மூணாம் மலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
மூணு தட்டு கல் பொறுக்கி செய்ததா மோதிரம், மூணாம் மலை ஏறும்போது தவறு விழுந்த மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்திடுங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரனின் மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்துடுங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்துடுங்க ஈஸ்வரனின் மோதிரம்.
நாலு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், நாலாம் மலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
நாலு தட்டு கல் பொறுக்கி செய்ததா மோதிரம், நாலாம் மலை ஏறும்போது தவறு விழுந்த மோ
நாலு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், நாலாம் மலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
நாலு தட்டு கல் பொறுக்கி செய்ததா மோதிரம், நாலாம் மலை ஏறும்போது தவறு விழுந்த மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்திடுங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரனின் மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்திருங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்திருங்க ஈஸ்வரனுடைய மோதிரம்.
அஞ்சு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், அஞ்சாம் மலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
அஞ்சு தட்டு கல் பொறுக்கி செய்ததா மோதிரம், அஞ்சாமலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
அஞ்சு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், அஞ்சாம் மலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
அஞ்சு தட்டு கல் பொறுக்கி செய்ததா மோதிரம், அஞ்சாமலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்திடுங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரனின் மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்துருங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்துருங்க ஈஸ்வரனுடைய மோதிரம்.
ஆறு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், அஞ்சாமலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
ஆறு தட்டு கல் பொறுக்கி செய்ததா மோதிரம், ஆறாமலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்திடுங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரனின் மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்துருங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க கொடுத்துருங்க ஈஸ்வரனுடைய மோதிரம்.
ஏழு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், ஏழாமலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
ஏழு தட்டு கல் பொறுக்கி செய்ததா மோதிரம், ஏழாமலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
ஏழு தட்டு கல் பொறுக்கி செய்ததால் மோதிரம், ஏழாமலை ஏறும்போது தவறி விழுந்த மோதிரம்.
பார்த்தவங்க கொடுத்துருங்க பழனிசாமி மோதிரம், எடுத்தவங்க மோதிரம். அரோகரா அரோகரா. வெள்ளிங்கிராண்டு.